ஓம் நம சிவாய. ஓம் நமச்சிவய என்று நீங்கள் உச்சாடனம் செய்து வாய்விட்டு சொல்ல சொல்ல உடம்பு தேகமானது அற்புதமாக இயங்கும். உடம்பு தேகத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனையும் சரியாகும். சரியா? ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம என்று சொல்லும் பொழுது சூட்சம உடம்பு பிராண உடம்பு வலிமை பெறுகிறது. ஓம் நமச்சிவய என்று நாம் மந்திரத்தை வாய்விட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய சிவாய. பிரேக் கொடுக்குறேன், பிரேக் கொடுத்து மேலே அடிக்கிறேன். ஓம் நமச்சிவாய இப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம். நமச்சிவாய பிரேக் கொடுத்து ஏற்றுறேன் மேலே. இப்படியே சொல்லிகிட்டே இருந்தால் உடம்பு சக்கரம் வேலை செய்யும், பஞ்சபூதங்கள் ஆக்டிவேட் ஆகி உடம்பு வலிமைப்படுத்தும். அடுத்து என்ன பண்ணணும், இதை சொல்லி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மூச்சு இழுத்துட்டு ஓம் சிவாய நம இழுக்கும் போதே ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. ஃப்ரண்டில் ஓம் சிவாய நம நினச்சி பேக் சைடில் ஓம் சிவாய நமன்னு விடலாம். ஓம் சிவாய நம, சிவாய நம ஓம், ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நம, சிவாய நம ஓம். இப்படி மாற்றி மாற்றி நம்ம அதை வந்து என்னென்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறது போது பிராண உடம்பு வலிப்படுத்தும். நமச்சிவாயம் ஸ்தூல உடம்பை வலிமைப்படுத்துகிறது, சிவாய நம சூட்சம உடம்பு வலிமைப்படுத்தும். ஸ்தூல உடம்பு சூட்சம உடம்பு இரண்டும் பேலன்ஸ்ட் ஆகும். அதை தாண்டி இருக்கின்ற காரண உடம்பை நாம் வலிமைப்படுத்த என்ன பண்ணணும்? சிவாய சிவாய. எப்படி? சிவாய சிவாய மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்யும் பொழுது மனதிலே திரும்ப திரும்ப நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? உள்மூச்சு வெளிமூச்சு சிவாய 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 நிறுத்தி இங்க கொண்டாந்து நிறுத்திடுறேன், கும்பகம் பண்ணிடுறேன். சிவாயன்னு என்ன பண்றேன், விடுறேன். இந்த ரெண்டு பகுதியும் நினைச்சிட்டே இருக்கேன். சிவாய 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 சிவாயன்னு காரண தேகம், காரண தேகம் பளிங்கி மாறி மாறும். ஒன்று உடம்பு, அதை தாண்டி இருக்கின்ற அதை சூட்சம உடம்பான பிராண உடம்பு, அதிசூட்சமத்துக்குள்ள போனோம்னா காரண உடம்பு. எதனால் காரணமாகிறதோ காரண ஸ்தூலம், காரண உடம்பை நாம் என்ன சிவாய நம சிவாய நம சிவாய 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 என்று சொல்லணும். அப்ப சிவாய சிவாய ஒன்று ஓம் நம சிவாய என்று வாய் விட்டு சொல்லணும், சரியா? ரெண்டாவது உடம்புல இருக்கின்ற உள்கதியான சூட்சம உடம்ப ஓம் சிவாய நமன்னு நினைக்கிறேன், ஓம் சிவாய நமன் விடுறேன், ஓம் சிவாய நம ஓம் சிவாய நமன்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். மூச்சை விடுறேன், உள்கதி வெளிகதி சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு பண்ணிக்கிட்டே இருக்கேன். மூணாவதாக சிவாய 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 சிவா தானே இது வரைக்கும் நிறுத்துறேன். சிவாய சிவாய அதுலேருந்து விடுறேன். சிவாய நிறுத்திட்டேன், அப்படியே கும்பகம் பண்ணிட்டேன். சிவாயன்னு வெளி விடுறேன், இதுக்குள்ள வச்சிருக்கேன். சிவாயன்னு வெளி விடுறேன். சிவாய சிவாய காரண மகா காரண தேகமான சிவ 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 மகா காரண தேகம் சிவ சிவன் விடுறேன். சிவ ரெண்டடி. சி என்ற நெருப்பையும் வா என்ற காற்றையும் நாம் என்னவென்ற சுவாசிக்கிறோம். சி கண்ணோட கண்ணை சேர்த்து உள்கதியாக மூன்றங்குலமா நினைக்கிறது. கண்ணு அப்படியே கண்ணோட சேர்ந்து அது உள்ளுக்குள்ள போய் என்ன பண்றேன், மூக்கில ஓடுகின்ற கட்டுப்படாத மூச்சையும் கண்ணிலே இருக்கின்ற நெருப்பையும் இணைத்து என்ன பண்ற, சிவ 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 சிவ. உள்ள போகும் பொழுது மூணங்களும் மையப்புள்ளியை நோக்கி போகிறது. சிவ இது நானாக விடுகிறேன், நானாக கதியை நானாக விடுகிறேன். சிவ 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 என்று பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் என்ன பண்றேன்? அப்படியே நினைச்சிட்டு இருக்கேன் சிவ சிவ சிவன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த சிவ சிவன்னு மகா காரண தேகத்தை நினைத்து கொஞ்ச நாள் கழிச்சு சி என்று நினைத்து உள்ளே இருக்கின்ற வழி நெற்றிக்கு நேரே புருவத்தினிடையே உற்றுற்று பார்க்க ஷீ தெரியும். ஷீ என்ற நெருப்பு ஆன்மாக தெரியும். ஷீ அது சிவ சிவ என்று சீயாக மாறி உயிராக மாறுகிறது. ஐந்தாக சொல்லியிருக்கேன், ஐந்து விஷயத்தை சொல்லியிருக்கேன். மகா மந்திரமான நமச்சிவாய பஞ்சாட்சரம் ஐந்தாக சொல்லியிருக்கிறேன். இந்த உடம்பை சரி பண்றதுக்கு ஓம் நமசிவாய மந்திரத்தை வாய்விட்டு சொல்லிக்கிட்டே இருங்க, சரியா? அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம என்று மனசுக்குள்ள மூச்சுக்குள்ளேயே உள்கதி வெளிகதியா பண்ணுங்க. அடுத்து காரண தேகம் என்பது சிவாய சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய சிவ என்று காரண தேகத்தை நம்ம என்ன பண்றோம், உள்கதியாக சுருக்கிட்டே வந்துட்டு இருக்கோம், சரியா? அடுத்து சிவசிவ என்று நெற்றி பொற்றிலேயே உள்கதியாக கண்ணுக்கு உள்ளே மூணங்களும் நாசிக்குள்ளே மூணங்களுமாக காற்றையும் நெருப்பையும் கலந்து என்னவென்ற சூரியனையும் சந்திரனையும் கலந்து உள்கதியாக உள்கதிகதியாக நினைச்சிட்டே இருக்கேன். அடுத்து சீயாக உச்சியிலே புருவத்தின் மத்தியிலே உள்கதியாக சி என்று ஒளியை மட்டும் தியானிக்கிறேன். அவ்வளவுதான். அப்படியே பண்ணி தியானம் முடிச்சுட்டு எந்திரிங்க பாருங்க, வாசி கைப்படும். நன்றி.